ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் டமரானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல். 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞான ஆனந்த நன்னெறி ஞான பண்டிதன் வழிபாடாக தான தர்ம வழிமுறையோடு தரணியில் அருளும் அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களாக சோபகிருது சாழ்த்திங்கள் வல்லமைப்பட முன்னோன் கோர் திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள் 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை. வாரமதில் டமரானந்தர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரம் போகா ஞான படை ஜெகத்தினில் அரங்கனால் உருவாக்கப்பட உருவாக்கப்பட கலியுக மக்கள் உலகில் நிலைத்தன்மை பெற குருமார்க்கம் எனும் அரங்கன் குருவரன் வழிபாடு நெறிமுறையை ஏற்று வர நில உலகில் எங்கும் சக்தி அறிவுரையாக பிரணவ குடிலின் ஆற்றலாக அறமாக பரவி பரவி எங்கும் பண்பான பக்குவமிக்க படைகளாக பரவி அரங்கன் ஆசி பெற்ற பரோபகாரம் மிக்க மனிதர்களாக ஆகவே தேற்றம் கூடி அறமும் முருகப்பெருமான் வழிபாடும் மிகைப்பட உலகினில் மாற்றம் முழுமைப்பட ஞான வழி காணும் காணவே குருவருளாகவே கலியினில் வாழும் மக்கள் ஞானவான்களாக அடையாளம் ஞான பண்டிதன் காட்சி கிட்ட கிட்டவே மாற்றங்கள் கூடி குவலயத்தில் ஞான தலைமை தட்டாமல் படைக்கும் சக்திகளாக தனி பெரும் ஞான படைகளாக ஆகவே உலகமெல்லாம் நிரம்பி அரங்கன் அவதார நோக்கம் ஜெகம் எங்கும் நிறைவேறும்படி செப்பிடுவேன் மாற்றம் காணும் மாற்றம் தரும் மா தவசி மகான் அரங்கன் வருகை ஆற்றல் பட உலகறிய நன்மை அகில மாற்றமாக நிகழும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.